நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் செயல்படும் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்திற்கு பழனி நகராட்சி சார்பில் ஜப்தி நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மேலும் ஜப்தி செய்ய நகராட்சி வாகனம் மற்றும் தூய்மை பணியாளர்களுடன் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியை தலைமையிடமாக கொண்ட பிரபல ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையம் சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட பல இடங்களில் செயல்பட்டு வருகிறது. ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்திற்கு சொந்தமாக பழனியில் நர்சிங் கல்லூரி உட்பட 12 நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனங்களுக்கு பழனி நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய குடிநீர் வரி, சொத்து வரி ஆகியவை நீண்ட நாட்களாக செலுத்தப்படாமல் இருந்துள்ளது. இதன் காரணமாக கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2024, 2025ஆம் நிதியாண்டு வரையில் 71 லட்சம் ரூபாய் வரை பாக்கி வைத்துள்ளனர். இதையடுத்து வரி பாக்கியை செலுத்த வலியுறுத்தி பழனி நகராட்சி சார்பில் பலமுறை நோட்டீஸ் வழங்கியும் மருத்துவமனை நிர்வாகம் செலுத்தாமல் அலட்சியமாக இருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் 2024-25ஆம் ஆண்டு நிதியாண்டு முடிவடைய உள்ள நிலையில் நகராட்சி செலுத்த வேண்டிய 71 லட்சம் ரூபாய் வரி பாக்கியை செலுத்தாத மருத்துவமனை நிர்வாகத்திற்கு நகராட்சி சார்பில் ஜப்தி நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மருத்துவமனை அலுவலகத்திற்கு நகராட்சி பொறியாளர் ராஜவேல் தலைமையிலான நகராட்சி அதிகாரிகள் நேரில் சென்று ஜப்தி நோட்டீஸை வழங்கினர். இதுவரை வரி செலுத்தாததால் அந்நிறுவனத்தின் சொத்துக்களை ஜப்தி செய்ய நகராட்சி அதிகாரிகள் ஜப்தி நோட்டீஸ் வழங்கி ஜப்தி செய்ய நகராட்சி வாகனம், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டோருடன் மருத்துவமனை முன்பு குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மருத்துவமனை நிர்வாகம் 71 லட்சம் ரூபாய் வரி பாக்கியில் பாதியை இன்றும் மீதி தொகையை அடுத்த வாரமும் செலுத்தி விடுவதாகவும் தெரிவித்தனர். ஆனால் நிதியாண்டு முடிவடைய இன்னும் சில நாட்களே இருப்பதால் முழு தொகையையும் செலுத்துமாறு நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் பிரபல மருத்துவமனையானது நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரியை செலுத்தாமல் கடந்த 7 ஆண்டுகளாக 71 லட்சம் ரூபாய் வரை வரி பாக்கி வைத்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.